ஒன்று மருமக மீனா பெரிய ஆர்டர் எடுத்திருக்கிறா, அதை நீங்கள் தடுத்து நிறுத்தினீங்களாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுடைய எதிரி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க. விஜய சொல்லாமலே மீனாவை வந்து மீனாவை காயப்படுத்த நினைப்பாங்க. மீனா கல்யாண மண்டபத்துக்கு போகக்கூடாதுன்னு விஜயா ஒரு பிளான் போடுறாங்க. கையை எதுலேயோ இடிச்சுக்கிட்ட மாதிரி வேணுமெனே விஜயா கத்துறாங்க. மீனா ஓடி வந்து அவங்கள உட்கார வச்சு சுடு தண்ணி வச்சு ஒத்தனை கொடுக்குறாங்க. விஜயா இருந்துக்கிட்டு நீ போய் ஃபஸ்ட்டு எனக்கு சூப் வச்சு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. மீனா வந்து மண்டபத்துக்கு போக முடியாதுன்றதுக்கோசரம் வீடியோ கால் பண்ண சொல்கிறாங்க. நான் எப்படி எப்படிலாம் டிசைன் டெக்கரேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறேனோ அதே மாதிரியே நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிவிடுங்க அப்படின்னு வீடியோ காலில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஃபோனில் பேசிக்கிட்டு விஜயாவுக்கு சூப் வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நீ சூப் கொடுத்தது போதும், நீ போய் சுடு தண்ணி வச்சு மறுபடியும் எடுத்துட்டு வான்னு மறுபடியும் விஜயா போய் தொட்டுறாங்க. மீனா வீடியோ கால்லையே ஃபுல் ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. வீட்டில இருந்தே டெக்கரேஷன் எல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. முத்து மாலையோடு வீட்டுக்கு வராங்க. அதை வந்து மீனா கழுத்தில் போட்டுட்டு மீனா மண்டபத்துக்கு வராமலேயே வீட்டில இருந்தே அவளுடைய ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்டா, மண்டபக்காரங்க டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. இவ எந்த நேரத்தில் செஞ்சா நாம தான் சுடு தண்ணி வேணும் சூப்பு வேணும்னு இவளை அலைய விட்டோமே அப்படின்னு விஜய யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? ஆ, எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.